இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் பெண்கள் வந்து ஆண்களை உதவியாக வச்சுப்பாங்க, தங்களுக்கு உதவியாக வைத்துக் கொள்வார்கள். குடும்பத்தை ஆட்சி செய்வதில், கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், தெருவை ஆட்சி செய்வதில், ஊரை ஆட்சி செய்வதில் பெண்கள் வந்து ஆண்களை தங்களுக்கு உதவியாக வைத்துக் கொள்வார்கள். அப்படி வச்சுக்கும்போது வந்து பெண்கள் வந்து ஆண்களை எப்படி உதவியாக வச்சுக்கணும் அப்படின்னா, ஆண்களை வந்து கொஞ்சம் அடக்கியே வைக்கணும். எப்படின்னாக்கா, இப்போ வந்து ஆண் வந்து ரொம்ப ஆர்வ மிகுதியில் வந்து என்ன பண்ணுவான், பெண்களுக்கு உதவி செய்கிறங்கிற பேரில் பெண்கள் எதிர்பார்க்காத விஷயத்த கூட செஞ்சாலும் செய்வான், சொல்ல முடியாது. அவங்க சொல்லாத விஷயத்த கூட இவன் செய்வான். உதவிங்கிற பேரில் சொல்லாத விஷயத்தையும் செஞ்சு, அதாவது எதிர்பார்க்காத விஷயத்த கூட உதவியாக செய்வான் பெண்களுக்காக. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து கஷ்டப்படுறீங்க, உட்காருங்க, நான் உங்களுக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவிங்கிற பேரில் அவன் வந்து ரொம்பவும் ரொம்பவும் உணர்ச்சிவசப்பட்டு என்ன பண்ணுவான், நீங்கள் உட்காருங்க, நீங்கள் எதுக்குங்க, நீங்கள் உட்காருங்க, நான் உங்களுக்காக உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்வான். கடைசியில் என்ன சொல்லுவான், நீங்கள் ஏங்க வரீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருங்க, நான் போய் வெளியில் போய் உங்களுக்கான வேலையை எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு வரேன் அப்படிம்பான். அப்புறம் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, நீங்கள் ஏன் வீட்டை விட்டு வெளியே வரீங்க அப்படின்னு சொல்லுவான். நான் உங்களுக்காக எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படிம்பான். அப்புறம் என்ன சொல்லுவான், நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிம்பான், கோபத்தோடு சொல்லுவான். பெண்கள் அப்புறம் வந்து பொம்பளைங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிம்பான். கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியில் பார்த்தா ஆண்கள் தான் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஆண்களிடம் பெண்கள் உதவி பெறும்போது ஆண்களை எப்போதும் அடக்கி வைக்கணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக உதவியை இப்போ ஆண்களிடமிருந்து பெண்கள் எதிர்பார்த்தா கடைசியில் அது வந்து ஆணாதிக்கத்திற்கு தான் அது வழிவகுக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ ஆண்களும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பெண்கள் சொல்லாதெல்லாம் செய்யணுங்கிறதுல ஆர்வமாக இருக்காதிங்க. குறிப்பிருந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாத விஷயத்தெல்லாம் அவங்களால அதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆண்கள் எப்போவுமே வந்து ஒரு சோம்பேறியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பெண்களிடம் சரியாக நடந்து கொள்ள முடியும். ரொம்ப பெண்களை விட உழைப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது வந்து பெண்களோடு போட்டி போடுவதற்கு சமானமாகிவிடும். பெண்கள் தான் உழைப்பாளி, ஆண்கள் வந்து ஒரு சோம்பேறி. சோம்பேறியை எப்படி வேலை வாங்குவது, அதுதான் வந்து ஆண்களை பெண்கள் வேலை வாங்குகிற அழகு அணுகுமுறை, அதுதான் அணுகுமுறை. அதுதான் ஆண்கள் வந்து எப்பவும் பெண்கள்கிட்ட தெளிவாக இருக்கணும். ஏன்னா இது பெண்கள் ஆண்களை வேலை வாங்குறாங்கன்னா அது பெண்களுக்கான வேலை. நீ பெண்களுக்கான வேலையை நீ செய்ய போயிருக்க அப்படிங்கும்போது அவங்க சொல்கிற வேலையை மட்டும் செய். இப்போ நீ ஒருத்தர்கிட்ட கூலிக்கு வேலைக்கு போகிற அப்படின்னா, ஒரு தோட்டத்துலேயோ ஒரு வீட்டு வேலைக்கோ ஏதோ ஒன்று கூலிக்காக நீ வேலைக்கு போகிற அப்படின்னா, அந்த நீ உனக்கு யார் சம்பளம் தராங்களோ அவங்க சொல்கிற வேலையை தானே நீ செய்வ. சொல்கிற வேலையை செஞ்சுட்டு நீ வீட்டுக்கு கிளம்பி போவ, அது மாதிரி தானே இருக்கும். அவங்க சொல்லாத வேலையெல்லாம் நீ செஞ்சுட்டு அப்படி இருக்க மாட்டல்ல. அப்போது அதுலேயும் ஒரு தெளிவு இருக்கணும், ஒரு விவரமாக இருக்கணும். பெண்கள்கிட்ட நீ வேலைக்கு போகிற, அதுதான் பெண்களுக்கு உதவியாக இருப்பது ஆண்களுடைய வாழ்க்கை முறை. அப்படி இருக்கும்போது பெண்கள் சொல்கிற வேலையை தான் நீ செய்யணும். அவங்க எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் நீ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்காத. அவங்க எதிர்பார்க்குற விஷயத்த செய்யலாம், சொல்லலைன்னா கூட அவங்க எதிர்பார்க்குற ஒரு விஷயத்த நீ குறிப்பறிந்து செய்து கொடுக்கலாம். அது அழகான விஷயந்தான், ரொம்ப நல்ல விஷயந்தான். அதனால் சொன்னால் தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை, அவங்க எதிர்பார்க்கலாம் மனசுக்குள்ளே, அது அவங்களுக்கு தேவைப்படலாம். அதனால் வந்து அதை நீ செஞ்சு கொடுக்கலாம். அவங்க எதிர்பார்க்க அதை அவங்க எதிர்பார்க்காம பார்க்காத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் உணர்ச்சிவசப்பட்டு அவங்களுக்கு வந்து உதவிங்கிற பேரில் ரொம்ப உணர்ச்சிவசப்படாமல் இருக்கணும். அதுதான் வந்து ஆணுக்கான அழகு. இல்லைன்னா வந்து ஆண் ஏமாற்றப்படுவான் ரொம்பவும். ஏன்னா அது பெண்களுக்கான வேலை அப்படிங்கும்போது அது கடைசியில் பார்த்தா அது ஆண்களுக்கான வேலை என்கிற அளவுக்கு அவனுடைய உதவி செய்கிற அணுகுமுறையை பார்த்திங்கன்னா அது என்னவோ அவனுக்கான வேலைங்கிற மாதிரி அவன் பண்ணிகிட்ருக்கான் அது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது பெண்களுக்கான வேலை என்பது பார்த்தாலே தெரிய வேண்டும். பெண்கள் ஆண்களிடமிருந்து கேட்கிற உதவி என்பது அது உதவி, பெண்களுக்குத்தான் ஆண் உதவி செய்கிறான் என்பது அது தெரிய வேண்டும். அதனால் ஆண் எப்போவுமே வந்து ஒரு சோம்பேறியாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அவன் வந்து பெண்களிடம் எப்படி நடந்து கொள்வது என்பதை அவன் தெளிவாக தெரிந்து கொள்வான். பெண்கள் தான் உழைப்பாளியாக இருப்பார்கள். பெண்கள் என்றால் உழைப்பு, ஆண் என்றால் ஓய்வு. அதை வந்து தெளிவாக புரிஞ்சிக்கணும். அதனால் ஆணிடமிருந்து பெண்கள் உதவியை பெறும் பொழுது, அவனிடம் வேலை வாங்கும் பொழுது அதன் எல்லைக்கு அவன் எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட உதவியாக நடந்துக்கணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக அவன் உதவி பண்ணுறானா, ரொம்ப ஆர்வக்கோளாறாக இருக்கானா, அதை வந்து அனுமதிக்காமல் இருப்பது நல்லது. அதை அனுமதித்து விட்டு கடைசியில் அது வந்து ஆணாதிக்கத்திற்கு, அப்படித்தான் ஆணாதிக்கம் என்பதே உருவாயிருக்கும். ஏன்னா பெண்கள் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாங்கனாலும் இது தான் தான் செஞ்சேன், அதாவது பெண்ணாகிய தான் தான் செய்தேன் அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்கு இருக்கணும். அது வந்து இது வந்து அந்த ஆணின் ஐடியா, ஆணுடைய அவளுக்கு உதவியாக இருந்த அந்த ஆணின் திறமையால் தான் அந்த வேலை நடந்தது அப்படிங்கிற உணர்வு அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடாது. அது அந்த பெண்ணின் திட்டமாக இருக்க வேண்டும், அந்த பெண்ணின் வெற்றியாக இருக்க வேண்டும். அதில் வந்து ஒரு பெண்ணின் கற்பனை தான் இருக்கணும். ஒரு செயல், ஒரு செயலை செய்கிறாள் ஒரு பெண், அந்த செயலை செய்வதற்கு ஒரு ஆண் உதவியாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த செயல் வெற்றி பெறுகிறது என்றால் அந்த செயல் வெற்றிக்கு காரணம் யாராக இருக்க வேண்டும் என்றால் அந்த பெண் தான் காரணமாக இருக்க வேண்டும். அந்த அந்த செயல் வந்து வெற்றி பெறுவதற்கு, அந்த செயல் திட்டமிடப்படுவதற்கு, அந்த செயல் நடந்த விதம், அந்த செயலின் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு முன்னேற்றமும் அது பெண்ணின் அதில் வந்து பெண்ணின் பங்களிப்பு, பெண்ணின் திறமை தான் வந்து அதில் வந்து வெளியில் தெரியணும். அது வந்து பெண்ணால் உணரப்பட வேண்டும். இது தன்னுடைய வேலை, தனக்கு உதவியாக அந்த ஆண் இருந்திருக்கிறான், ஆனால் இது தன்னுடைய வேலை, தன்னுடைய கற்பனை திறன், இது தனது திறமையால் உருவானது அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த பெண்ணுக்கு உண்மையாகவே இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணின் வெற்றிக்காக, பெண்ணிற்காக உதவி செய்கிறேன் என்கிற பெயரில் அவன் என்ன பண்ணுறான்னாங்க, அந்த பெண்ணால் முடியாத விஷயத்தெல்லாம் அவளுக்காக செஞ்சு கொடுத்து அவளை வெற்றி அடைய வைக்கிறான் அப்படின்னா, அந்த கடைசியில் அந்த வெற்றிக்கு சொந்தக்காரராக அந்த பெண் அந்த செயலை உணர மாட்டாள். இந்த செயல் வெற்றி பெற்றதற்கு, இந்த செயல் சிறப்பாக நடந்து முடிந்ததற்கு, இந்த செயலின் வெற்றிக்கு அந்த பெண்ணாகிய தான் தான் காரணம் அப்படின்னு அந்த பெண் உணர முடியாமல் போய்விடும். ஏன்னா அந்த செயலில் உள்ள விஷயம் எல்லாமே வந்து கற்பனை, திறமை, இது எல்லாமே வந்து அந்த ஆணினால், தனக்கு உதவியாக இருந்த அந்த ஆணின் திறமையால் வந்தது அப்படிங்கிற அந்த உணர்வு வரும்போது அந்த பெண்ணுக்கு இது தன்னுடைய வேலை இல்லை, இது வந்து தனது திறமையால் வந்த வெற்றி அல்ல, இது அந்த ஆணிற்கானது, அந்த ஆணிற்கு சொந்தமான வெற்றி, இது அவனது திறமையால் வந்தது, தனக்கு உதவியாக வந்த அந்த ஆணின் திறமையால் வந்த வெற்றி அது, அதனால் அந்த வெற்றிக்கு தான் சொந்தம் இல்லை, அந்த ஆண் தான் சொந்தம் அப்படிங்கிற உணர்வு அந்த பெண்ணுக்கு வந்துவிடும். அதனால் ஒரு பெண் எப்போதுமே வந்து தனக்கு தெரிந்ததை சொல்லி அதை செய்கின்றவனாக அந்த ஆண் இருக்க வேண்டும். அந்த பெண் வந்து சொல்கிறத நீ செய், அப்போ தான் அந்த செயல் வெற்றி பெறும்போது அந்த செயலின் வெற்றிக்கு சொந்தக்காரராக அந்த பெண் இருப்பார். அதனால் அந்த பெண் சொல்லாததெல்லாம் நீ செய்யாத, சொல்லாததையும் அந்த பெண்ணால் எதிர்பார்க்கவே முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் நீ செஞ்சு கொடுக்காத, அந்த பெண்ணால் செய்யவே முடியாத ஒரு விஷயத்த, எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த நீ அந்த பெண்ணுக்கு செஞ்சு கொடுத்து, ஏன்னா நாளைக்கு அந்த செயல் வெற்றி பெறும்போது அந்த செயலுக்கான வெற்றிக்கு யார் சொந்தக்காரர், அதை யார் அந்த அந்த செயலுக்கான வெற்றிக்கு அந்த பெண் வந்து பெண் தான் சொந்தக்காரர் என்று அந்த பெண்ணால் உணரவே முடியாது. ஏன்னா அந்த செயல் வெற்றி பெற்றதற்கு காரணம் அந்த ஆண் தான், அந்த பெண்ணிற்கு உதவியாக வந்த அந்த ஆண் தான், அந்த ஆணின் திறமை தான் அந்த செயல் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த பெண்ணுக்கு வரும்போது அந்த செயலின் வெற்றியை அந்த பெண் வந்து கொண்டாட மாட்டா. கண்டிப்பாக அது தனக்குரிய வெற்றி அல்ல, அது அந்த ஆணிற்கானது அப்படிங்கும்போது அவளுக்கு அந்த வெற்றி வந்து ஒரு இனிப்பாக, ஒரு இனிமையான அனுபவமாக தெரியாது. அதனால் எப்போவுமே ஒரு பெண் வந்து தனக்கு தெரிந்த விஷயத்த அந்த ஆணிடம் சொல்லி அதைத்தான் அந்த ஆண் செய்ய வேண்டும். அந்த ஆண் எவ்வளவு திறமையானவனாக வேண்டுமானாலும் இருந்துட்டு போகலாம், இருந்துக்கோ. அதனால் வந்து இன்னும் நான் சொல்கிறத நீ செய், எனது திறமையை தான் நீ வந்து வெற்றியாக மாற்ற வேண்டும். எனது திறமை, எனது கற்பனை திறன், நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து இந்த செயல் வெற்றி பெறும் பொழுது, அந்த செயல் முடிவடையும் பொழுது அந்த செயலுக்கு சொந்தக்காரியாக நான் இருப்பேன் அப்படிங்கிறத அந்த பெண் சொல்லிடணும், உணரணும். உணர்ந்து ஒரு ஆணை எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் திறமையானவனாக இருக்கலாம், ஆனால் ஒரு பெண்ணை விட பல மடங்கு ஒரு ஆண் திறமையானவனாக இருக்கலாம். ஆனாலும் ஒரு பெண் வந்து தனக்கு உதவியாக இருக்கிற ஒரு ஆணிடமிருந்து எப்படி உதவியை பெற வேண்டும் என்றால், அந்த பெண்ணிற்கு என்ன தெரியுமோ அதைத்தான் அந்த ஆண் செய்ய வேண்டும். அந்த பெண்ணிற்கு அப்போ தான் அந்த அந்த பெண் சொல்லி அந்த ஆண் செய்த அந்த செயல் வெற்றி பெறும்போது அந்த வெற்றிக்கு சொந்தக்காரியாக அந்த பெண் இருப்பாள். கண்டிப்பாக அந்த ஆண் வந்து உதவியாளனாகத்தான் இருந்திருப்பான், உதவி செய்திருப்பான். அந்த பெண்ணின் வெற்றிக்கு உதவி மட்டும்தான் செய்திருப்பான். மற்றபடி அந்த பெண்ணின் வெற்றிக்கு தான் தான் காரணம் என்று அந்த ஆண் சொந்தம் கொண்டாட முடியாது. இதுதான் வந்து இந்த உதவியை பெறுவதில் உள்ள ஒரு பெண்ணிற்கான அணுகுமுறை. இப்படித்தான் இருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு ஆணும் பெண்ணிற்கு உதவி செய்யும்போது இந்த பெண்ணிற்கு உதவி செய்யும்போது அந்த பெண் என்ன சொல்கிறாளோ, அவள் என்ன எதிர்பார்க்குறாளோ அதைத்தான் நீ உதவியாக செய்து கொடுக்கணும். உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அங்கே போட்டு அவளால் எதிர்பார்க்க முடியாத விஷயம் உனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய திறமையெல்லாம் வந்து அங்கே போய் அந்த செயலில் செய்து கடைசியில் அந்த வெற்றிக்கு சொந்தக்காரி அவள் அல்ல நீதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி விட்டு வந்துடக்கூடாது. அது அந்த பெண்ணிற்கு தாழ்வு மனப்பான்மைத்தான் ஏற்படுத்தும். அதனால் வந்து எப்போவுமே ஒரு ஆண் வந்து பெண்ணிடம் உதவி பெறும்பொழுது, உதவி செய்யும் பொழுது, ஒரு பெண்ணிற்கு உதவி செய்யும் போது கட்டுப்பாடு உடையவனாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக போய் உதவி செய்யக்கூடாது. அவளால் எதிர்பார்க்கவே முடியாத விஷயத்தெல்லாம் அவளுக்காக செஞ்சு கொடுக்காது. அது அவளுக்கு தாழ்வு மனப்பான்மையை தான் ஏற்படுத்தும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் உதவி செய்வதற்கான ஒரு கட்டுப்பாடு. உதவியை பெறுவதற்கான உதவியாளர்களை உதவியாளர்களாகத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும்.